அத சொல்லதாங்க சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த விஷயத்துல இப்ப அவசரப்பட்டோம்னா எல்லா காரியமும் கெட்டு போயிடும்.
எனக்கு என்னவோ காலங்கடத்துற அவ்வளோ நல்லா தோணல வாசுகி. எவ்வளோ சீக்கிரம் நம்ம விஷயத்த சொல்றியோ அதான் எனக்கு நல்லா தோணுது வாசுகி.
நான் எப்படியாவது அண்ணன் கிட்ட பேசிடுறேங்க, நீங்க கவலைப்படாதீங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. உங்க வீட்டுல நீங்க எப்ப சொல்ல போறீங்க?
ஏய், தேங்காயெல்லாம் பறிக்க சொன்ன பறிச்சானா?
ஆ பறிக்க சொல்லிடுறேண்ணா.
அந்த இடத்துல வெள்ளை அடிக்க வர சொன்ன, எப்போ வரேனடா?
இதோ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கண்ணா.
அப்படியே அந்த கோபுரத்தெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லு.
சரி சொல்றேண்ணே.
குளத்தை தூர்வார சொன்னலடா.
ஆளுங்க வர்றாங்கண்ணா, இன்னைக்கு வந்து வாரிடுறாங்க.
வாங்க போலாம்.
ம்
ஏய் நெல்லுடி. ஓஹோ, இந்த மன்மதனை காதலிச்சிட்டு தான் என்ன வேண்டாம்னு சொன்னீங்களா? ஏய், இந்த மூஞ்ச பாருடி. இந்த மூஞ்ச விட இந்த மூஞ்சி எந்த விதத்துல அடி உனக்கு பொருத்தமா இருக்கு? அதுவும் வேற ஒரு ஜாதிக்காரனோட இங்க உட்கார்ந்து கொஞ்சி கொலாவிட்டு இருக்கியா நீ? வெக்கமா இல்ல?
கொஞ்சம் மரியாதையா பேசினா நல்லா இருக்கும்.
ஏய், உனக்கெல்லாம் என்னடி மரியாதை வண்டி கிடக்கு? அது உனக்கும் கிடையாது, உன் குடும்பத்துக்கும் கிடையாது. பேசுறா பெருசா பேச்சு. பாக்குறேன்டி, என்ன விட்டுட்டு நீ எப்படி இவனை கல்யாணம் பண்ணிக்கிற நான் பாக்குறேன்டி.
உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ.
ஆ
உன் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்ல.
ஓ
வாசுகி வேண்டாம், வா போகலாம்.
ம்.
ஏய் நில்றா, அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? ஏய், உங்க அண்ணனுங்க என்னமோ பெரிய மானஸ்தனுங்க மாதிரி பேசுனானுங்க. இப்போ உன் லட்சணத்தை போய் சொன்னு வை, மூஞ்ச கொண்டு போய் எங்க வைப்பானுங்க? இதுல வேற என்ன எதிர்த்து பேசுறியா நீ? வைக்கிறேன்டி. டேய், இவனை அடிச்சு கொண்டு போய் தூக்கி தண்ணியில போடுங்கடா.
அண்ணே
ஏய், விடுங்க அவரை, விடுங்க.
ஏய் வாடினா.
அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
ஏய் ஏய் என்ன ஜிம்புற?
என்ன விடுங்க, என்ன விடு.
வாடி, வா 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 பேசாம.
அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
உன் லட்சணம் என்னன்னு உன் அண்ணனுக்கு தெரியும்.
விடுறா என்ன, விடு.
மடமடன்னு வேலையை பாருங்க.
வாடி வாடி போடிங்க. என்ன ஐயா சதாசிவம், என்னமோ வெட்ட கொண்டு போற கடா முழிச்ச மாதிரி முழிச்சிட்டு இருக்கிற?
என்னாச்சு மாயாண்டி, ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
ஆ ஆ நீங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்ச காரியத்துக்கு கோவப்படாம என்ன கொஞ்சம் சொல்றியா?
அப்படி நாங்க என்னையா பண்ணிட்டோம்?
நல்லா நடிக்கிறையா, அருமையா நடிக்கிறையா. உன் அருமை தங்கச்சி என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமாயா? அதெல்லாம் உனக்கு எங்கேயா தெரிய போகுது? லவ்ஸ் பண்றாயா, லவ்ஸ் பண்றா. குளத்தங்கரையில அவ காதலனோட கொஞ்சம் கொலாவி பேசிட்டு இருக்காயா.
மாயாண்டி, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசாத பேசாத.
யோ, நான் என்ன பொய்யா சொல்றேன்? வேணா உன் தங்கச்சிட்டு கேளியா.
மாயாண்டி சொல்றதெல்லாம் உண்மையா? உன்னைத்தான் கேட்கிறேன், சொல்லு.
அது அது வந்து
சொல். அதானே அவ எப்படியா பேசுவா? அவ தான் கையை கலவுமா என்கிட்ட மாட்டிக்கிட்டால, அதான் இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்காயா. யோ, போனா போது என்னதான் கட்டிக்கல விட்டுலாம் நினைச்சா வேற ஒரு பையன் கூட லவ்ஸ் பண்ணிட்டு திரியாயா. அதுவும் வேற ஜாதிக்காரன் கூட லவ்ஸ் பண்ணிட்டு திரியாயா. அன்னைக்கு என்னமோ பெரிய யோக்கிய மாதிரி பேசுனிய, இப்ப பேசியா?
இதுக்கு தான் கல்யாணம் வேண்டான்னு அன்னைக்கு நீ முடிவெடுத்தியா? இதுக்கு தான் கணேசன் லெட்டர் போட்டு வரவழைச்சியோ?
அண்ணா அண்ணா அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அண்ணா.
வயசுக்கு வந்த பிள்ளை எப்படி அடிக்கிறது என்ன?
சுமார் மாயாண்டி, இவளை வெட்டி போடாம இருக்கிறேன்னு நினைச்சு சந்தோஷப்படு. ஏய், இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு தான் நாங்க பார்த்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னியா?
இல்லண்ணா.
ஏ, இந்த பாருங்க, உங்க தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்க முடியலங்கிறது எனக்கு வருத்தம் தான். இருந்தாலும் நீங்களும் நானும் ஒரே ஜாதிக்காரங்க, உங்களுக்கு ஒண்ணுன்னா அது எனக்கும் தானே. அதனால தான் இப்ப இவ வேற ஒரு ஜாதிக்காரங்க கூட பழகிட்டு இருந்ததை பார்த்த உடனே எனக்கு என்னாச்சு, ரத்தம் கொதிச்சிருச்சுல்ல. வெளியே தெரிஞ்சதுன்னா நம்ம ஊர்ல இருக்கவன்லாம் சும்மா இருப்பானா? அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசுவான். அதுவும் நம்ம ஜாதிக்காரனுங்க காது மூக்கெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிருவானுங்க. அதுக்கப்புறம் இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டு கட்டி காப்பாத்துன மான மரியாதை எல்லாம் என்ன ஆகுறது? அதான் வேற எங்கேயும் போகாம நேரா உங்ககிட்ட கூட்டு வந்தேன்.
எங்க வீட்டுல கொலை நடந்தாலும் நடக்குமே தவிர இவளை வேற ஜாதிக்கார பயலுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன்.
அண்ணா
மாயாண்டி, இவ பேச்சு என் தம்பி பேச்சையும் கேட்டு உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடு.
என்னங்க நீங்க போய் என்கிட்ட மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு? நீங்க யாரு? எனக்கு மச்சான். அதெல்லாம் நான் எப்போ மறந்துட்டேன் மச்சான். என்ன எனக்கு இருக்கிற ஒரே கவலை, உங்க குடும்பத்துல நான் சம்பந்தம் பண்ணிக்க முடியாம போச்சே, அதான்.
இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நம்ம ஜாதிக்காரன் எவன் இவளை கட்டுவான்?
என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க மட்டும் சம்மதம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அடுத்த முகூர்த்தத்திலேயே இவ கழுத்துல நான் தாலியை கட்டுறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
மாயாண்டி, நீ நம்ம ஜாதிக்காரங்கிறத நிரூபிச்சிட்ட. எனக்கு அது போதும், எனக்கு அது போதும். எப்ப எந்த முகூர்த்தத்துல கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லு, நான் உடனே ஏற்பாடு பண்றேன்.
அப்புறம் மச்சான் நான் போய் நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து குறிச்சிடுறேன். அப்புறம் நான் கிளம்புறேன்.
ஆ சரி, சந்தோஷம்.
சந்தோஷம். அப்புறம் வாசிக்க வரட்டா? ஐயோ.
மாயாண்டி தப்பானவன்னு தெரிஞ்சதும் அதை பற்றி எங்கள் அண்ணங்கிட்ட எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லி அன்னைக்கு அந்த கல்யாணத்தை நிறுத்த முடிஞ்ச என்னால் என் தங்கச்சி வேற ஒரு ஜாதிக்காரனை விரும்புகிறான்னு தெரிஞ்சதும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் அண்ணங்கிட்ட என்னால் பேச முடியாமல் போயிடுச்சு.
அப்போ உங்களுக்கும் ஜாதி உணர்வு இருக்கா?
நீ சொல்கிற மாதிரி ஜாதி உணர்வுங்கிறது ஒரு தனி மனுஷன் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. சிட்டியில் இருக்கிற மாதிரியெல்லாம் கிராமத்தில் நம்மளால் வாழ்ந்துட முடியாது. இன்னும் அங்கே ஜாதியோட ஆதிக்கம் அழுத்தமாக தான் இருக்கு.
என்னப்பா சொல்றீங்க? இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியிலயும் ஜாதி உணர்வு இருக்கா?
எத்தனை வருஷம் ஆனாலும் கிராமத்தில் உள்ளவங்களோட பழக்க வழக்கங்களை நம்மளால் அவளை சாதாரணமாக மாற்றிட முடியாதும்மா. கிராமத்தில் ஒரு தனி மனுஷன் ஜாதி எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தா போதும், ஊரில் இருக்கிற மனுஷங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூடி அவனை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஊர்க்காரங்களை ஒதுக்கி வச்சுட்டா அவங்களால தனியா வாழ முடியாதா?
பூஜா, கிராமத்தில் வாழற வாழ்க்கை வேற, சிட்டியில் வாழற வாழ்க்கை வேற. ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா கிராமத்தில் ஊர் ஜனங்களை எதிர்த்துக்கிட்டு நம்மளால் வாழவே முடியாது. அதனால தான் அன்னைக்கு என் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணி என்னால் எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சு. அந்த மாயாண்டி என்ன நினச்சி எங்கள் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணணும்னு நினச்சானோ கடைசியில் அதுவே நடந்துருச்சு.
பாத்தியா, அதான்டா மாயாண்டி, நான் நினைச்சதை நடத்தாம விட மாட்டேன்டா. எப்படி சதாசிவம் மறுபடியும் வாசிக்கு எனக்கு கட்டி தரதுக்கு சம்மதிச்சிட்டான் பாத்தியால? அதான் மாயாண்டி.
அண்ணா அதெல்லாம் சரிதானே, ஆனால்
என்னடா ஆனா ஆவனான்னு இழுத்துட்டு இருக்கிற, போதையில இருக்கிறியா? சொல்லு, திருத்தமா சொல்லு.
அதுக்கு இல்லைண்ணா, இன்னொருத்தவங்க கூட பழகிட்டு இருக்கிறவள போய் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்குண்ணா.
டேய், இந்த மாயாண்டி அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் புரிஞ்சுக்கிட முடியாதுடா. என்ன நான் சொல்றது புரியலையா? இந்த பாரு, நான் எல்லாம் தெரிஞ்சு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றது அவ மேல இருக்கிற ஆசைக்காக இல்லடா, அவ கிட்ட இருக்கிற ஆஸ்திக்காக. புரிஞ்சுக்கோ.
அண்ணா என்னதான் இருந்தாலும்.
டேய், அவ அண்ணனுக்கு அவளுக்கு பாதி சொத்து தர்றதா சொல்லியிருக்கானுங்க. இப்ப நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, இந்த ஊர்லயே இந்த மாயாண்டி தாண்டா பெரிய பணக்காரன்.
அட போங்கண்ணா, ஊர்லேயே பாதி சொத்து அவனுங்க சொத்தாக இருந்தோம், இன்னும் அந்த பழைய வீட்டில் தானே இருக்கானுங்க. புது வீடே கட்ட மனசில்லாத கஞ்ச பசங்க அவங்களாம் உங்களுக்கு பாதி சொத்து தரப்போகிறானுங்க.
டேய், அந்த சதாசிவம் ரொம்ப நானேஸ்தன்டா, கவரிமான் ஜாதி, சொன்ன சொல்லு மாற மாட்டான் அவன். அது பரம்பரை சொத்துன்னு அந்த ஓட்டை விட கட்டி அழுதுட்டு இருக்கானுங்க.
இருந்தாலும் அந்த பொண்ணை போய் கட்டிக்கிறேனே எப்படின்னா மனசு வந்து சொல்கிறேங்க, அதானே எனக்கு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி.
யாரா இவன்? யாரா இவன்? நான் சொன்னனா அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்க போறேன் நான் சொன்னனா? தாலிய மட்டும்தான்டா இந்த மாயாண்டி அந்த வாசி கழுத்துல கெட்டுவா. அப்படியே கொண்டு போய் ஒரு ஓரமா மூலையில போட்டுருவேன். ஆட்டோமேட்டிக்கா அவ சொத்து பூரா எனக்கு வந்துரும்டா. அதுக்கப்புறம் நித்தம் ஒரு பறவை கொக்குன்னு வித விதமா புதுசு புதுசா அனுபவிச்சுட்டு இருப்பேன்டா. அதான்டா மாயாண்டி. நீ சொல்றா இப்ப.
அண்ணே உங்க மூளையே மூளை தானே.
அதுதான் அதுதான் மாயாண்டி.
கொக்கு குருவின்னு என்னம்மா கணக்கு பண்றீங்கண்ணே?
அருமையா சொன்னடா.
மாயாண்டி எங்களை பார்த்த உடனே எங்க வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. நின்னு போன கல்யாணமும் திரும்ப நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னால யார்கிட்டயும் எதுவும் பேசவே முடியல.
அப்புறம் என்னம்மா பண்ணீங்க?
வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன ஒரு எதிரிய பாக்குற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அந்த வீட்டுல இருக்கிறதுக்கே கஷ்டமா இருந்துச்சு. என்னுடைய கவலையெல்லாம் எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுல மட்டும்தான். இவ்வளவு குழப்பத்திலையும் என் மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல ஒரு தைரியம் இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி
மாயாண்டி, எங்களை தான் எதுக்குப்பா இங்க வர சொன்ன?
இந்த எதிரில் நிக்கிறாங்களா பெரிய மனுஷங்க, இவங்க தங்கச்சியை எனக்கு கட்டி கொடுக்கறதா வாக்கு கொடுத்தாங்க. ஆனா இப்ப இவ தங்கச்சியை வேற ஒரு ஜாதிக்காரனோட ஓட விட்டுருக்காங்க. எனக்கு என்னன்னு பதில் சொல்ல சொல்லுங்க.
சதாசிவம், நீ என்னப்பா சொல்ற?
வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்கானுங்க?
அவசரப்படாத மாயாண்டி.
எப்படி அவசரப்படாம இருக்கிறது? எனக்கு நிச்சயம் பண்ண போனா இன்னைக்கு வேற ஒருத்தன் கூட அனுப்பிச்சு வச்சுட்டா எப்படி ஆத்திரப்படாம இருக்க முடியும்?
மாயாண்டி, தயவு பண்ணி இப்படி எல்லாம் பேசாத. இப்படி பேசுறதுக்கு பதிலா இவங்க எல்லாரும் முன்னாடி எங்களை வெட்டி கொன்னுடு.
இந்த பேட்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அண்ணன் அண்ணனு வாய்கிலேயே சொல்றானுங்க. ஆனா பொண்ணை மட்டும் நைட் ஒன் நைட்டா அனுப்பிச்சு விட்றானுங்க. இதுக்கு என்ன அண்ணனு பேரா வேற?
எங்க குடும்பம் அப்படி ஒண்ணு வெக்கங்கெட்ட குடும்பம் இல்ல. சத்தியமா ஒருத்தன் கூட ஓடி போனதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால எங்க பேர்ல தப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதுக்கு நீ என்ன தண்டனை வேணாலும் எங்களுக்கு கொடு. ஏன்னா நீ பாதிக்கப்பட்டவன். அதுக்காக அதுக்காக இப்படி கண்டபடிலாம் பேசாதப்பா.
உங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டா ஓடின பொண்ணு திரும்பி வந்துருவாளா? இந்த பாருங்க, எனக்கு பொண்ணு கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? அதை கேட்டு சொல்லுங்கய்யா.
ஐயா, எங்க பேர்ல தப்பு தான் ஐயா, எங்க பேர்ல தப்பு தான். ஆனா அதுக்காக நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன். ஓடி போனவ ஓடி போனவளாவே இருக்கட்டும். அவ என்ன எங்க அம்மா வயிற்றிலே பிறந்தா? எங்க அப்பாவோட ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்தவ அவ. அப்படி இருந்த அவளை என் சொந்த தங்கச்சியை நாங்க ஏத்துக்கிட்டோம். ஆனா அவ எங்க முகத்திலெல்லாம் கரியை பூசிட்டு ஓடி போயிட்டா.
இதோ என் சித்தப்பா பொண்ணு. இந்த நிமிஷத்திலிருந்து இவளை என் சொந்த தங்கச்சியா நான் ஏத்துக்கிறேன். இவளை கட்டிக்கிறதுக்கு அவருக்கு சம்மதமானு கேட்டு சொல்லுங்க.
அண்ணே, என்னண்ணே நீங்க அவளை ஒரு வார்த்தை கூட கேட்காம திடீர்னு நீங்க?
நீ சுமாரு, நீ வாமா. வாசுகிக்கு எங்க சொத்துல பங்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கும் எங்க சொத்துல மூணுல ஒரு பங்கு கொடுக்குறேன். மாயாண்டி, இதுல உனக்கு சம்மதமா?
எனக்கு பொண்ணு யாருங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. உங்க குடும்பத்துல நான் சம்பந்தம் வச்சுக்கணும், அவ்வளவுதான். நீங்க யாரை கொண்டு வந்து தாலி கட்ட சொன்னாலும் நான் கட்ட தயாருங்க.
அப்புறம் என்ன மாயாண்டி, தீந்து போச்சு இல்ல, நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடி.
ஆ
அப்புறம் என்னப்பா, எல்லாம் கிளம்பலாம்.
அப்ப வர்ற மச்சான், வர்ற மச்சான்.
வரேன் சதாசுவம். ஆ போங்கப்பா போங்கப்பா, எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா சரி.
சரி, எல்லாரும் உள்ள போங்க.
என் தங்கச்சி வீட்டை விட்டு ஓடிப்போன விஷயம் மறுநாள் காலையில தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அவளால் நாங்கள் ஊர் முன்னால் அவமானப்பட்டு நின்னது தான் மிச்சம். அந்த மாயாண்டி அத்தனை பேர் முன்னாலேயும் எங்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினான். என்னமோ நாங்கள் தான் அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு ஊரையே விட்டு ஓட சொன்ன மாதிரி. எங்களால் எதுவுமே பேச முடியல. குடும்பமே நாலு பேர் முன்னால் தலை குனிஞ்சு நின்றுச்சு.
அப்பா, அதுக்கப்புறம் அத்தையை தேடி கண்டுபிடிக்க நீங்க முயற்சி பண்ணவே இல்லையா?
ம் நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சுத்துப்பட்டு கிராமம், சொந்தக்காரங்க, பக்கத்து ஊர்க்காரங்க எல்லா இடத்துலையும் கேட்டு தேடி பார்த்தோம். கடைசி வரைக்கும் அவளை பற்றி எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஆனால் எங்கள் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவ செத்துட்டானே முடிவு பண்ணிட்டார். இனிமே அவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த ஒட்டும் உறவும் கிடையாதுன்னு அவளை ஒரேடியாக தலைமுழுகிட்டார். ஆனால் ஆனால் என்னால் மட்டும் அந்த மாதிரி இருக்க முடியல.
அன்னைக்கு வீட்டை விட்டு ஓடி வந்த நாங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைச்சு அவரோட ஃப்ரெண்டு மூலமா மும்பை போயிட்டோம்.
மும்பை போனதும் முதல்ல கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டோம். ஆனாலும் நாங்க கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சது. உங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சு. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எங்க அன்புக்கு ஆதாரமா முதல் வருஷமே ஒரு குழந்தை பிறந்துச்சு. எனக்கு குழந்தை பிறந்ததும் அண்ணன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். என் மேல இருந்த கோவம் குறைஞ்சிருக்கும். அப்படியே இல்லைனாலும் குழந்தைய பார்த்தாவது கோவத்தை குறைச்சுக்குவாங்கன்னு சொல்லி உங்க அப்பா கிட்ட சொன்னேன். ஆனா அவரு என்னை விட எங்க அண்ணன்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரோ என்னவோ, என்ன வேணா வேணாம் தடுத்துக்கிட்டே வந்தாரு. அஞ்சு வருஷம் கழிஞ்சும் அவர் அப்படியே சொன்னதுனால அவர் பேச்ச கேட்காம அவரை வற்புறுத்தி ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தேன்.